Hi friends, welcome to Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு சமையல் தாங்க சமைக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கிரேவிங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
நல்லா அகலமான கடாய் வச்சுக்கிறேங்க. கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கிரேவிக்கு மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி எடுத்துருக்காங்க. கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைக்கும் போதும் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்குவோங்க. அதனால பார்த்திங்கன்னா இது குட்டி தக்காளின்றதுனால நாலு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை சேர்த்துக்கலாம். எப்பயுமே இது போல் நான்வெஜ் செய்யும் போது உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த கவுச்சி வாடெல்லாம் வராத, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் சேர்க்காத மூடி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கறி வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. நம்ம தண்ணியே சேர்க்கலை, இந்த சிக்கன்லேருந்தே எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இன்னொரு வாட்டி மூடி வச்சுக்கலாம். இது நாட்டுக்கோழி அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இது போல் ஓப்பன் பாட்டில் தாங்க செய்ய போகிறேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இப்பயும் வந்து மூடி வச்சு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது போல் ஸ்லோ குக் செய்யும் போது பார்த்திங்கன்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்துட்டு அது கறிக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் சார்ந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி குழம்பு தூள் மட்டும் தாங்க சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா வதக்க வதக்க தான் பார்த்திங்கன்னா கறியும் வேகும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது ஒரு பக்கம் வதங்கிட்டோம். இப்போ வாங்க நம்ம போய் மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துடுறாங்க.
கறி குழம்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா அரை மூடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். இதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகாய் இருக்கிற பச்சாசனெல்லாம் போய் சூப்பராக வதங்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இந்த கறியோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி அந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிரேவி மாதிரி சேர்த்தனால தண்ணி அந்த அளவுக்கு சேர்க்கலாங்க, கம்மியாக தான் சேர்த்து செய்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு எடுத்தால் நாட்டுக்கோழி கிரேவி ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.